அப்பா நான் கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன எங்க இருக்கு?
அங்க இருக்கு, நேரா போகணும்.
எங்க? ரொம்ப தூரமா இருக்கா?
ஆமா.
சரி வாங்க போலாம். பசங்க வந்துட்டாங்க, போயிட்டு வந்து முடிச்சாங்க இருக்கு. வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. கமன். அதே மாதிரி இந்த பயணிகள் நிழற்குடைக்கும் வந்து அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஒரு பத்து லட்ச ரூபா மினிமம் இருக்கும் இந்த இதை போடுறதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோம் காசு. ஏன்னா இதை மட்டும் வச்சு சொல்ல, நான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஒதுக்குற தொகைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா. எனக்கு என்ன கேள்வினா, இது எதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு? இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக, அதாவது மக்கள் வந்து வெயிலில் நிற்கக்கூடாது, அவங்க வந்து நிழல்ல இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு நிழற்குடை இல்லையா? ஸோ இப்போ வந்து இந்த ரோட்டுக்கும் மெயின் ரோட்டுக்கும் எங்கே இருக்கு பாருங்க. இந்த பஸ் எல்லாம் இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கு. அக்கா, நீங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்களா? பஸ் ஸ்டாண்டு உள்ள இருக்கு, நீங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? இல்லை பஸ் அங்கே வராது. ஓகே, உங்களுக்காக பஸ் ஸ்டாண்டு நிழற்குடை எல்லாம் அமைச்சு வச்சிருக்காங்க, நீங்கள் இங்கே நிற்கிறீங்களா ஏன்னு கேட்குறேன்.
வராங்க, பஸ் அங்கே வராது.
அங்கே வராது, அங்கே இருக்கிற பஸ் வருதா இல்லையான்னு உங்களுக்கு அங்கே உட்காந்தீங்கன்னா கூட தெரியாது, இங்கே பஸ் மறைச்சிருக்கிறதுனால.
அதனால இங்கே
அதனால நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. ஓகே,
பஸ் ஸ்டாண்ட் இங்கே தான் போட்டுருக்கோம், இப்போ அங்கே போட்டாங்க.
அதுதான். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் Sound Shanmugam. இதே இடத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபயோகமே இல்லாத ஒரு நிழற்குடை வந்து பயணிகள் நிழற்குடை சென்னை மாநகராட்சியால் நிறுவப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ப்ளஸ் அது இல்லாமல் இங்கேருந்து அந்த இடத்த வந்து மாற்றுங்க, மக்களுக்கு உபயோகமாக இருக்கா மாதிரி அந்த இடத்த மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். நம்ம கொடுத்த வீடியோ போட்ட வீடியோவுக்கு ஒரு நல்ல பலனாக போட்ட ரெண்டே நாளில் அதை மாற்றிருக்காங்க. நம்ம இருக்க இடம் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல தான் முதல்ல வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. இப்போ வந்து அதை வந்து மாற்றிருக்காங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்துருச்சு. ஆக்சுவலாக அங்கே இருந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே வந்திருக்கு. ஒரு நல்ல விஷயம். ஆனாலுமே இது வந்து மக்களுக்கு பயன்கூடிய வகையில் இருக்கா அப்படின்னா ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம சரி பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து ரிக்வஸ்ட் மூலியமாகவே சரி பண்ணிடலாம். அங்கே இருக்க பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்னும் போது நம்ம இங்கே தான் பஸ் ஸ்டாண்டுன்ற ஒரு போ போல் வரணும். அந்த போஸ்ட் ரொம்ப இருந்தால் மட்டும்தான் அந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ் வந்து இங்கே நிற்கும். ஆல்ரெடி மக்கள் எல்லாருமே அங்கே நின்று பழக்கப்பட்டதுனால இன்னமும் அங்கே நின்று தான் வந்து பஸ் ஏறிட்டு இருக்காங்க. ஸோ that இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ மூலியமா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் ஏரியாவில் உங்கள் பகுதியில் சரி பண்ணாமல் சரி பண்ணப்படாமல் இல்லை சரி பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு எங்கள் கவனத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக முடியாத எதுவுமே கிடையாது, எங்களால் கண்டிப்பாக முடியும். நாங்கள் அதை முடிச்சு காட்டுறோம். இன்னும் ஒரு மற்றொரு வீடியோவில் டீட்டெயிலாக வேறு ஒரு பிரச்சனையை பற்றி சந்திப்போம். Until then bye from your Sound Shanmugam. Bye.